நம்ம ராஜேஷ் இந்த தப்பு பண்ணிருக்க மாட்டான் பண்ணிருக்க மாட்டான்னு நம்ம சந்தேகம் ஊர்ஜிதம் ஆயிடுச்சுமா. நம்ம ராஜேஷ் இந்த தப்பு பண்ணல.
மாமா, என்ன தப்பு? நீங்க என்ன சொல்றீங்க? எனக்கு சரியா புரியல.
ஐயோ பாரதி, அன்னைக்கு ராத்திரி நம்ம ராஜேஷ் அந்த தப்பு பண்ணல பண்ணலன்னு சொல்லிட்டு இருந்தோம்ல, உண்மைதாமா அது, அவன் பண்ணல.
மாமா, என்ன மாமா சொல்றீங்க? நீங்க சொல்றது நிஜமா? ஆமா, இதெல்லாம் யார் சொன்னது?
ராஜேஷோட சாந்தி முகூர்த்தம் நடத்த முடியாதபடி இவ்வளவு சந்தோஷம் போய் தடுத்தாங்களே, அந்த கோபத்துல ராஜேஷ் தூங்கிட்டான்னு நினைச்சு மாலதி அந்த உண்மையை உளறி இருக்கிறா.
என்ன சொன்னானா மாமா? என்னன்னு சொன்னானா?
அன்னைக்கு தான் ஒண்ணும் நடக்கலையே, நீங்க தான் போதையில தூங்கிட்டீங்களே. இப்ப நீங்களே என்னை ஏத்துக்கிட்ட பிறகு இந்த பாரதி வந்து அதை தடுத்துட்டா. நானும் பொண்ணுதானே, எனக்கு ஆசை இருக்காதான்னு புலம்பி இருக்கிறான்.
என்ன பாரதி இது? இப்படி ஒரு அபண்டத்தை சொல்லியிருக்கா? கடவுளே, இப்படி ஒரு அபண்டத்தை சொல்றதுக்கு அவளுக்கு எப்படிதான் மனசு வந்ததுன்னு தெரியல.
கெட்ட நேரமா, கெட்ட நேரம். பாரதி, நம்மெல்லாம் சந்தேகப்பட்டதை நினைச்சிருந்தாமா? நம்ம ராஜேஷ் இப்படி ஒரு தப்பு பண்ணிருப்பானா நம்மளாம் சந்தேகப்பட்டோம்ல, நம்ம சந்தேகம் ஊர்ஜிதமாயிருச்சு. அந்த கிராதகி நம்மள அப்படி நம்ப வச்சிருக்கிறான்.
ராஜேஷ் என்ன சொன்னா மாமா?
பாவம்மா, பாவம் பெரியப்பா. நான் கூட ஒருவேளை என்னறியாம அந்த தப்பை பண்ணிருப்பேனுங்கிற குற்ற உணர்ச்சியில இவ்வளவு நாள் நினைச்சு நினைச்சு செத்துக்கிட்டு இருந்தேன் பெரியப்பா. ஆனா எப்ப நான் இந்த தப்பை பண்ணேன்னு தெரிஞ்சிச்சோ, இனி எப்படி பெரியப்பா நான் அந்த மாலதியோட வாழ முடியும்? மல்லிகாவை நினைச்சு பாருங்க பெரியப்பா, அவ பாவம் பெரியப்பா. ராஜேஷால மல்லிகாவை மறக்க முடியலம்மா, மறக்க முடியாது.
பாத்தியா பாரதி, என்னெல்லாம் பண்ணிருக்கா? அந்த சண்டாளி இனிமே சும்மா விடக்கூடாது. விளக்கு மாத்தாலே அடிச்சு வீட்டை விட்டு துரத்திட்டு வரேன்.
சிவகாமி, கொஞ்சம் பொறுமையா இரு. நான் போய் தண்டபாணி வீட்லயே சொல்லிட்டேன், எல்லா விவரம் சொல்லி இனி உங்க பொண்ணு எங்க வீட்டுல இருக்க முடியாது, அவளை வெளியே அனுப்ப போறேன், என்ன தப்பா நினைச்சுக்காதீங்க சொல்லிட்டு வந்துட்டேன்.
மல்லிகாகிட்டையும் நான் சொல்லிட்டேம்மா, இதை பாருமா, நீ கவலையப்படாதே, கொஞ்சம் பொறுமையாரு, என்னைக்கு இருந்தாலும் நீ தான் என் மருமகன் சொல்லிட்டேன்.
அப்புறம் எதுக்கு மாமா வெயிட் பண்ணோம்? இந்த ஒரு காரணம் போதுமே. இப்பவே மாலதியை வீட்டை விட்டு அனுப்பிடலாமே.
வேண்டாம் பாரதி, அவசரப்பட வேண்டாம்.
ஏன் மாமா?
அது வந்து அதுல சில சட்ட சிக்கல்லாம் இருக்குமா. இப்போ அவளை அனுப்பிச்சிட்டா பத்தாது, பின்னால சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்காம பார்க்கணும்ல. அதனால யோசிச்சு செய்யணும். எப்படி பண்ணணும்னா பார்த்துக்கிறேன். ஆனா ஒரு விஷயமா, அந்த தீர்வு கிடைக்கிற வரைக்கும் இந்த விஷயத்தை பத்தி நம்ம எல்லாம் சேர்ந்து பேசணுங்கிறது யாருக்கும் தெரியக்கூடாது. குறிப்பா மாலதிக்கு தெரியவே கூடாது.
சண்டாளி, அவளுக்கெல்லாம் நல்ல சாவே வராது. ஏமாமா, ஒருவேளை என் புள்ள தற்கொலை பண்ணி செத்திருந்தா இந்த படுபாவி என் புள்ள திருப்பி கொடுத்திருப்பாளா?
சிவகாமி, அழாத அழாத. இப்படி அழுது உனக்கு இது தெரியும்னு காட்டி கொடுத்துட்ட இந்த மாலதி சும்மா இருக்க மாட்டா. மறுபடியும் நடராஜனை பார்த்து புதுசா ஏதாவது திட்டம் போடுவா. அதனால அழுது காட்டி கொடுத்துறாது, பேசாம இரு.
ஆமா அத்தை, எல்லாத்தையும் மாமா பார்த்துப்பாரு. இது பாருங்க, நமக்கு தெரியும்னு யார்கிட்டயும் நம்ம காட்டிக்க வேண்டாம்.
பாரதி, என் புள்ள தப்பு பண்ணிட்டான்னு நினைச்சு என் புள்ள இந்த கையாலேயே செருப்பால் அடிச்சு, நான் எத்தனை நாள் அவன்கிட்ட கோவமா நடந்திருக்கேன். பேசாமலே முகத்தை திருப்பிட்டு போயிருக்கேன். என் புள்ள பெத்த தாயே நம்மள நம்பலையேன்னு எப்படியெல்லாம் மனுஷன் வந்திருப்பான் பாரதி. தப்பு பண்ணிட்டேன் பாரதி, நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன் மாமா.
அத்தை,
சிவகாமி, உன் உணர்ச்சிகளை கண்ட்ரோல் பண்ணிக்கமா. இப்படி எல்லாம் நீ பண்ணேன்னா எங்க உனக்கு உண்மை தெரிஞ்சிருச்சோன்னு சந்தேகப்படுவா. தெரியாத மாதிரி நடத்துக்கணும். அமைதியாரு, அமைதியாரு.
மாமா, அத்தையை நான் பாத்துக்கிறேன். கூடிய சீக்கிரம் மாலதியை அனுப்பிடுங்க மாமா. அதுதான் ராஜேஷ் மனநிலைக்கு நல்லது.
எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறமும் அவன் மாலதி கூட ஒரே ரூம்ல இருக்கிறது நரகமா இருக்கும். ராஜேஷ் பாவம்.
ஆமா சரி, இவ்வளோ அழைச்சிட்டு போ.
அத்தை வாங்க.
போம்மா.
அத்தை அழாதீங்க, வாங்க. ம்
மாமா,
ஏய் ஏய் என்னாச்சு? எந்திரு. ஏம்மா
மாமா, ராஜேஷ மாலதி கிட்ட இருந்து எப்படியாவது காப்பாத்திடுங்க மாமா. அந்த மல்லிகா ரொம்ப தங்கமான பொண்ணு மாமா. அவதான் நம்ம குடும்பத்துக்கு ஏத்தவளும் கூட. எனக்கும் மல்லிகா தான் எனக்கு மருமகளா வரணும்னு ரொம்ப ஆசை மாமா. மல்லிகா ரொம்ப நல்ல பொண்ணு மாமா.
அழாதம்மா, அழாத. ராஜேஷோட நல்ல குணத்துக்கு அவனுக்கு நல்ல வாழ்க்கை தான் அமையும். மல்லிகா தாம்மா அவன் மருமக, கவலையே படாத. கண்ணை துடைச்சிட்டு போ. பாரதி, உள்ள அழைச்சிட்டு போமா.
ம் அத்தை வாங்க, அழாதீங்க, வாங்க.
நான் சில விஷயங்களை வெளியில சொல்லாம இருக்கேன். அப்படி சொன்னா என்ன ஆகும்னு எனக்கும் தெரியும். ராஜேஷோட வாழ முடியுங்கிற நம்பிக்கை இருக்கிற வரைக்கும் தான் என்னால் பொறுமையாக சில விஷயங்களை சொல்லாமல் காப்பாற்ற முடியும். நான் ரொம்ப சுயநலக்காரி, அது உங்களுக்கு நல்லாவே தெரியும்.
மலர்,
வாங்கம்மா.
மலர்,
அம்மா என்னாச்சு, ஏன் அழறீங்க? அம்மா எங்க உள்ள என்ன பண்றீங்க? வாங்க.
ஆ
அம்மா என்ன ஆச்சுமா, உடம்பு சரியில்லையா? ஏன் அழறீங்க சொல்லுங்கம்மா.
அம்மா என்னமாச்சு? ஏன் அழுகுறாங்க? என்னமாச்சு
தெரியலங்க.
அந்த மாலதி இப்படி கூட இருப்பாளாமா? இப்படி ஒரு பொண்ணு இருப்பாளாமா?
ஐயோ அம்மா நீங்க அழாதீங்கம்மா,
அம்மா? என்ன பிரச்சனை? ஏன் அழறீங்க? முதல்ல உட்காருங்க, வாங்க.
வாங்க உட்காருங்க.
பதறாதீங்கம்மா, அழாதீங்க. என்னாச்சுன்னு பொறுமையா சொல்லுங்க.
ராம், என் குடும்பத்தை பத்தி நல்லா தெரிஞ்சவன் பண்ணி. பாரதிக்கு நாங்க பண்ண தப்பும் உனக்கு நல்லா தெரியும்.
பாரதி நல்லா வசதியா வாழணும்னு தானே இப்படி செஞ்சோம். பெத்தவங்களா நாங்க இப்படி நடந்துகிட்டது தப்பா ராம்?
ஐயோ அம்மா, எதுவும் தப்பு இல்ல, தப்பா எதுவும் ஆயிடல. மாமா மலர், தண்ணி எடுத்துட்டு வா போ.
ம்,
இந்த பாருங்க அம்மா, பொறுமையா சொல்லுங்க, என்னாச்சு, ஏன் இப்படி பதட்டமா இருக்கீங்க? ஏன் தண்ணி குடிங்க முதல்ல.
மல்லிகா, நீதாம்மா என் வயித்துல பிறந்திருக்கணும். நீ தான் என் வயித்துல பிறந்திருக்க. அந்த மாலதி ஏமா என் வயித்துல வந்து பிறந்த? உங்க யாரையும் புரிஞ்சுக்காம நான் கண்டபடி பேசிட்டேனே. என் வயித்துல வந்து ஏன் அவ பிறந்தா?
ஐயோ அம்மா,
அவ எதுக்கு
ஐயோ
ஐயோ அம்மா,
என் வயித்துல வந்து
அம்மா,
இந்த பாருங்க அம்மா, நான்
பிறந்தா? அவ எதுக்கு என் வயித்துல வந்து பிறந்தா?
அம்மா, அம்மா சொன்ன கேளுங்கம்மா.
நான் என்ன பாவம் பண்ணேன்?
அம்மா,
என் வயித்துல வந்து எதுக்கு பிறந்தா?
அம்மா, அம்மா அழாதீங்கம்மா. அம்மா சொன்ன கேளுங்க.
ஐயோ
அம்மா
அம்மா அங்க பாருங்கம்மா.
கடவுளே.
அம்மா அழாதீங்கம்மா. நீங்க என்ன தெரிஞ்சா பேசுனீங்க, ஏதோ தெரியாம பேசிட்டீங்க. நீங்க அழக்கூடாதும்மா, கண்ணை தொடச்சுக்கோங்க.
உட்காருங்க,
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 உட்காருங்கம்மா,
உட்காருங்கம்மா,
தண்ணி குடிங்கம்மா,
குடிங்கம்மா.
அந்த மாலதி இவ்ளோ பெரிய சண்டாளியா இருக்கிறாளேம்மா.
ஐயோ அம்மா, நீங்க முதல்ல தண்ணியை குடிங்க. குடிங்கம்மா,
தண்ணி குடிங்கம்மா.
அழாதீங்கம்மா.
அழாதீங்கம்மா.
எதா இருந்தாலும் பொறுமையா சொல்லுங்க.
மல்லிகா, என்ன மன்னிச்சுக்கோமா. நான் உன்னை ரொம்ப தப்பா பேசிட்டேன். என்ன மன்னிச்சிருமா.
ஐயோ அம்மா, என்னம்மா?
ஐயோ அம்மா, என்னம்மா என்ன போய் கும்பிட்டுட்டு விடுங்கம்மா.
என்னங்க இது?
அம்மா நீங்க ஏதோ கோவத்துல பேசுனீங்க, எனக்கு தெரியும். என்னம்மா நீங்க இதுக்கெல்லாம் போய் அழாதீங்கம்மா. நீங்க தானே ராஜேஷுக்கு மல்லிகா தான் பொண்டாட்டியா வரணும்னு சொன்னீங்க. எனக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரைக்கும் போனீங்க. உங்களை போய் தப்பா நினைக்க முடியுமா அம்மா? உங்க மேல எனக்கு கோவெல்லாம் இல்லம்மா. கொஞ்சம் வருத்தம், அவ்வளோதான்.
நீ பாரதிக்காக விட்டு கொடுக்குற. அவ கூட பிறந்த பாரதிய அழிச்சாவது தான் கரை ஏறணும்னு நினைக்கிறா. அவெல்லாம் நல்லாவே இருக்க மாட்டாமா. சத்தியமா சொல்றேன், அவளால நல்ல வாழ்க்கை வாழ முடியாது. வாழ வெட்டியா ஏங்கி ஏங்கி தான் சாக போறான்னு நினைக்கிறேன்.
அதுதான் நடக்க போகுது.
ஐயோ அம்மா, என்னம்மா நீங்க என்னென்னமோ பேசிக்கிட்டு. மாலதி அப்படி இருந்தா நாம என்ன பண்ண முடியும்? விடுங்க.
நல்ல வேளை சம்மந்தி சொன்னாரு. இல்ல உங்க குடும்பத்தை திட்டினதுக்கு எனக்கெல்லாம் நல்ல சாவே வராது, நல்ல சாவு வராது.
ஐயோ அம்மா.
இப்பதான் என் மனசு கொஞ்சம் ஆறுதலா இருக்கு. நான் வரேன்.
அம்மா கொஞ்சம் இருங்க, காஃபி போட்டு தரேன், குடிச்சிட்டு போலாம்.
இல்ல மலர், சம்மந்தி வந்து சொன்னதும் மனசுக்குள்ள அறுத்துக்கிட்டே இருந்தது. அதான் உடனே வந்துட்டேன். வீட்டை பூட்டினா இல்லையான்னு கூட தெரியல. மல்லிகா, நீ என் பொண்ணு மகத்திமா, மகத்தியே தான். கடவுள் இருக்காருமா. நீ நினைச்ச மாதிரி ராஜேஷ் மாப்பிள்ளையோட சேர்ந்து வாழ்வ. அவ ராஜேஷ் மாப்பிள்ளைக்கு வேண்டாம், அவ வேண்டாம், அவ யாரையும் வாழ விட மாட்டா. அவ நல்லா இருக்க மாட்டா, நல்லாவே இருக்க மாட்டா, நல்லாவே இருக்க மாட்டா. கடவுளே, நீதான் சாட்சி. இந்த மாலதிக்கு நல்ல புத்திய கொடு. இல்ல இதையெல்லாம் பார்க்க நான் இருக்கக்கூடாது. என்ன எடுத்துக்கோ.
என்ன மேடம், நீங்களும் சித்தி ரொம்ப நேரம் பேசிகிட்டு இருந்தீங்க. மாலதி திருப்பி ஏதாவது பிரச்சனை பண்ணுறாளா? என்னாச்சு?
மாலதி சாதாரண ஆள் இல்ல. நம்மளாம் யோசிக்க முடியாத அளவுக்கு கிரிமினலா இருக்கா.
என்னாச்சு? பயங்கர ஷார்ப்பாக இருப்ப, சித்தி கூட சேர்ந்து சேர்ந்து அவங்கள மாதிரி மொக்கையாட்டியா? அவள் ஒரு கிரிமினலும் மோசமானவன்றது ஃபஸ்ட்டே எல்லாருக்கும் தெரியும். You too late.
மாலதியை பத்தி தெரியும், ஆனா அவ இவ்ளோ பெரிய கிரிமினல்னு இப்பதான் தெரிஞ்சது.
அது என்ன பெரிய கிரிமினலு சின்ன கிரிமினலு, ஸ்மாலு மீடியம் லார்ஜ்னு சைஸ் பார்த்துட்டு இருக்கிற? கிரிமினல்னா கிரிமினல் தான், அவள் அந்த லிஸ்ட்டு தான்.
நான் இப்ப மாலதியை பத்தி சொன்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க.
ம், அப்படியா? நானா? ஐயோ, என்ன பயங்கர காமெடிலாம் பண்ணுற? அவளை பற்றி எனக்கு எல்லாமே தெரியும், ஷாக்லாம் ஆக மாட்டேன், சான்ஸே இல்லை. சீரியஸாக சொல்கிறேன். ஆ சரி, நீ வேணா சொல்லலாம், ஆகிறேன் நான் பார்ப்போம்.
மாலதி கூப்பிட்டதும் ராஜேஷ் போதையில மாலதிய பார்க்க போனது தானே பிரச்சனை.
ம்,
அதானே இப்ப நடக்கிற எல்லாத்துக்குமே காரணம்.
ஆமாம், இவன் தண்ணி அடிச்சுட்டு போதையில் போய் ஏதோ தேவையில்லாம தப்பு தப்பாக பண்ணிட்டான். அதனால் அவன் லைஃபும் போச்சு, எல்லாம் போச்சு. இது ரொம்ப பழைய கதையாச்சே, இதுக்கு எதுக்கு நம்ம மறுபடியும் ஷாக் ஆனோம்? இல்லைன்னா வேறு ஏதாவது சொல்ல போறியா? இல்லை வேறு ஏதாவது இருந்துச்சுன்னா சொல்லு.
புது கதை ஒண்ணு இருக்கு. அன்னைக்கு ராஜேஷ் தப்பே பண்ணல, தப்பா எதுவும் நடக்கல.
ராஜேஷ் சொன்னானா?
இல்ல, மாலதி.
மாலதி? மாலதி சொன்னாளா? யார்கிட்ட சொன்னா? எப்ப சொன்னா?
ராஜேஷ் தூங்கிட்டான்னு நினைச்சு கோவத்துல அவளே உளறிருக்கா. சொல்லவே அசிங்கமா இருக்கு. அன்னைக்கு ராஜேஷ் போதையில அன்கான்சியஸ் ஆகி தூங்கிட்டானா, எந்த தப்பும் பண்ணலையாம். அப்படி ஒரு தப்பே அவங்களுக்குள்ள நடக்கவே இல்லையா. நடக்காத ஒண்ணு நடந்ததா சொல்லி ராஜேஷையும் நம்ம எல்லாரையுமே நம்ப வச்சு யோசிக்கவே முடியல சந்தோஷ்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.